கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ரூத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கற்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார் என்பதாக. ரூத்துக்கு யார் அனுக்கிரகம் பண்ணினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. ஆமென், ஸ்தோத்திரம். அப்படி இந்த வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு கூட இன்று கர்த்தருடைய அனுக்கிரகம் நாம் பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டால் நலமாயிருக்கும். அப்பொழுது கர்த்தருடைய அனுக்கிரகம் நமக்கு உண்டாகும், நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள் உண்டாகும், நம்முடைய நிந்தைகள் நீங்கி போகும். யார் நமக்கு உதவி செய்யாவிட்டாலும், உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நமக்கு உதவுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர்கிட்ட இருந்தே நமக்கு ஒத்தாசை வரும் என்று அறிந்து கொண்டு எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தரை விடாமல் ரூத்துவை போல உறுதியாக பற்றி கொள்வோம். ரூத்துடைய வாழ்க்கையில கூட கர்த்தரை அறிந்த பின்புதான் அந்த பெண்ணுடைய கணவர் இறந்து போனார். ஆகவே நான் கர்த்தரை அறிந்த பின்புதான் எனக்கு போராட்டம் என்று சொல்லி அந்த ரூத்து கர்த்தரை விட்டுவிட்டு ஓடவில்லை. அவள் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டாள். அப்படியே இந்த வார்த்தையை கேட்கிறவர்களும் கூட கிறிஸ்தவ வாழ்க்கையில் நான் வந்த பின்புதான் எனக்கு இவ்வளவு போராட்டம் என்று சொல்லுகிற உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், கர்த்தரையே உறுதியாக பிடித்து கொள்வாயானால், கிறிஸ்தவ குழாய் வந்த பின்புதான் இவ்வளவு போராட்டம் என்று சொல்லுகிற நீ கர்த்தரை இந்த போராட்டத்தின் மத்தியிலும் உறுதியாக முடிவு பரியந்தம் பற்றி கொள்வாயானால் நிச்சயமாக கர்த்தர் உனக்கு அனுகூலமான கதவுகளை திறந்து கொடுப்பார். ரூத்துக்கு போவாஸ் மூலமாக ஒரு அனுகூலமான கதவை கர்த்தருக்கு திறந்து கொடுத்தார். அவளுக்கு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அப்படியே உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்லி அறிந்தவர்களாக முடிவு பரியந்தம் அவர் விடாமல் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது நிந்தைகள் நீங்கி போகும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் நிச்சயமாக மாறத்தக்கதான ஒரு அனுகூலமான கதவை கர்த்தர் திறந்து கொடுப்பார். ஆமென்.